கும்பகோணம் அருகே சுவாமிமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி மற்றும் மேஜை, நாற்காலி, பர்னிச்சர் பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். கும்பகோணம் அருகே சுவாமிமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி மற்றும் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் மேஜை, நாற்காலி, பர்னிச்சர் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் தலைமை ஆசிரியர் மோகனகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் உதவி தலைமை ஆசிரியர் பிரபாகரன், திமுக பேரூராட்சி செயலாளர் பாலசுப்ரமணியன், பேரூராட்சி தலைவர் வைஜெயந்தி சிவகுமார், செயல் அலுவலர் சரவணன் வேலு, பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் செல்வராஜ், பட்டதாரி ஆசிரியர் முருகையன், பேரூராட்சி உறுப்பினர் குணாளன், திமுக நிர்வாகி செழியன், மனித மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் பாதுஷா, மாவட்ட செயலாளர் ரிபேத்துல்லா, சட்டமன்ற உறுப்பினர் நேர்முக உதவியாளர் ரிப்பையா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் தலைமை ஆசிரியர் மோகனகிருஷ்ணன், சுவாமிமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கூடுதல் வகுப்பறை கட்டித்தர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹருல்லா கலந்து கொண்டு நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் செந்தில்குமாருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி மற்றும் மேஜை, நாற்காலி, பர்னிச்சர் பொருட்கள் வழங்கினார். தொடர்ந்து தலைமை ஆசிரியர் கோரிக்கை விரைவில் நிறைவேற்றி தரப்படும் என்று தெரிவித்தார்.